எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales அப்படின்னா Mahindra 475DI பூமிபுத்திராங்க. பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸுக்கு. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2020 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1500 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே ஒரு சொட்டு பெயிண்ட் டச்சப் கூட கிடையாது. நல்லா தெளிவான வண்டிங்க. லைட்டாக தாங்க சேறு ஓடி இருக்குது. அதிகமாக ரூட்டு மர்ச் பண்ணி தாங்க ஓடி இருக்குது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் 50,000லேருந்து நம்ம 5 லட்ச ரூபா வரைக்கும் டிராக்டர் நிறையா சேல்ஸ் போட்டிருக்காங்க. எந்த டிராக்டர் வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மேலும் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் என்ன டிராக்டர் வேணும்னு இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் நம்ம உங்களுக்கு வீடியோவை உங்களுக்கு போடுவோம். பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நம்ம வாங்கி கொடுப்போங்க. இந்த Mahindra 475DIயோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஃபுல் டயர் இப்போ தாங்க புது டயர் எடுத்து போட்டிருக்காங்க. பேக் டயர் 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. 13 சைஸ் டயரு. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த 475 2019 பவர் ஸ்டேரிங்க்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் 5 லட்ச ரூபா கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மனோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.